الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடியிருக்கிறோம். மகத்தான நாட்களிலே நாம் இருந்து வருகிறோம். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களிலே நாம் இருந்து வருகிறோம்.
இன்று அரஃபாவுடைய நோன்பை நாம் நோற்று வருகிறோம். இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி ஹஜ்ஜிலே, தம்முடைய இறுதி பேருரையில் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான செய்தியை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி ஹஜ்ஜின் போது பல்வேறு இடங்களிலே உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். மினாவிலே, அரஃபாவிலே, பல்வேறு இடங்களிலே அவர்கள் ஆற்றிய உரையினுடைய தொகுப்பு தான் நபிகளாரின் இறுதி பேருரை என்று சொல்லப்படுகிறது. ஹதீசுகளிலே அவர்களுடைய இறுதி பேருரையினுடைய தொகுப்பை பார்க்க முடியாது. ஒரே இடத்தில் நபிகளாருடைய அந்த ஹதீஸை பார்த்துவிட முடியாது. பல்வேறு ஹதீஸு நூல்களை நாம் புரட்ட வேண்டியிருக்கிறார். அவர்கள் எப்போது என்ன சொல்லியிருக்கிறார்கள், எந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து தொகுத்து தான் இறுதி பேருரை என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி அவர்கள் செய்த அந்த இறுதி பேருரையிலிருந்து ஒரு செய்தியை ஃபுதாலா பின் உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி ஹஜ்ஜிலே கேட்டார்கள், அலா உஹ்பிருக்கும் பில் மூமின், மூமின் என்றால் யார் என்று நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? மன் அமினஹுன்னாசு அலா அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம், மக்கள் தங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் யாரை நம்புகிறாரோ, பாதுகாப்பாக நம்புகிறாரோ அவர்தான் மூமின்.
சொன்னார்கள். வல் முஸ்லிம், முஸ்லிம் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, யாருடைய நாவை விட்டும் யாருடைய கையை விட்டும் பிற முஸ்லிம்கள் நிம்மதியாக இருக்கிறார்களோ அவர்தான் முஸ்லிம். வல் முஜாஹித், முஜாஹித் யார் தெரியுமா? மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலே தம்முடைய உள்ளத்துடன் யாரு போராடினாரோ அவர்தான் முஜாஹிது, மிகப்பெரிய போராளி என்று சொன்னார்கள். வல் முஹாஜிர், முஹாஜிர் யார் தெரியுமா? மன் ஹஜரல் ஹதாயா வஸ்துனூப், யார் பாவங்களை விட்டும் தவறுகளை விட்டும் விலகிக் கொள்கிறார்களோ அவர்தான் முஹாஜிர், உண்மையில் ஹிஜ்ரத் செய்தவர், வெறுத்து ஒதுக்கியவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹ்மதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தப்ரானியிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே மூமின், முஸ்லிம், முஜாஹித், முஹாஜிர். மூமின் என்றால் யார்? ஒரு முஸ்லிம் என்றால் யார்? ஒரு முஜாஹித் போராளி அவர் யார்? ஒரு முஹாஜிர் உண்மையில் ஹிஜ்ரத் செய்பவர் அவர் யார்? இந்த நாலு பேருக்கும் ஒரு இலக்கணத்தை வகுத்து கொடுத்தார்கள். மூமின் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே பல்வேறு விளக்கங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அஹ்பிர்னி அனில் ஈமான், ஈமான் என்றால் என்ன, அது பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஈமான் கொண்டவன் தான் மூமின். ஈமான் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த நம்பிக்கையை வைத்திருப்பவன் மூமின் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன் துமின பில்லாஹ் வ மலாயிகத்தி வ குதுபிஹி வ ருசுலி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வை, அவனுடைய வானவர்களை, அவனுடைய வேதங்களை, அவனுடைய தூதர்களை, மறுமை நாளை நம்புவதும், வ தூமினு பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி, விதியை நம்புவதும் அதில் நல்லதையும் கெட்டதையும் நம்புவதும் தான் ஈமான் என்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியாக சொன்னீர்கள் என்று குறிப்பிட்டார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு நீண்ட ஹதீஸினுடைய ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசித்து காட்டியிருக்கிறேன். அப்ப ஈமான் என்று சொன்னால் இந்த 6 விஷயங்களை நம்புவதுதான் ஈமான். அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, இறை தூதர்களை நம்புவது, மறுமையை நம்புவது, விதியை நம்புவது. இந்த நம்பிக்கையை யார் கொண்டிருக்கிறாரோ அவர் மூமின் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத் வ யுஸல்லிமு தஸ்லீமா. நபியே, மக்களுக்கு இடையே ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அப்போது உம்மை அவர்கள் நீதிபதியாக ஏற்றுக்கொண்டு நீ சொல்கின்ற அந்த தீர்ப்பை தங்களுடைய மனதிலே எந்த ஒரு கசடும் இல்லாமல் ஒத்துக்கொள்கிறார்களோ, அதற்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறாரோ, அதுவரை அவர்கள் மூமினாக முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறார். மக்கள் மூமின்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு உங்களிடத்துல என்ன இருக்கிறதோ அதுக்கு அவர்கள் வர வேண்டும். அதை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளத்துல எந்த கசடும் அவர்களுக்கு இருக்கக்கூடாது, எந்த சஞ்சலமும் அவர்களுக்கு ஏற்படக்கூடாது. இது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, இது அல்லாஹ்வுடைய தூதருடைய தீர்ப்பு, இதற்கு நாம் முழுமையாக கட்டுப்பட்டு விடுவோம் என்று அவர்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் அவர்கள் மூமின்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். மூமின்கள் என்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய விளக்கம் இது. வெறுமனே அல்லாஹ்வையும் இன்னும் நம்ப வேண்டிய அனைத்து விஷயங்களையும் நம்பிக்கை கொண்டால் மாத்திரம் மூமினாக இருக்க முடியாது. அந்த நம்பிக்கையின் பிரகாரம் அவர்கள் நடக்க வேண்டும். அல்லாஹ்வை நம்பிவிட்டால், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிவிட்டால் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் சொல்லி வரணும்.
நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விவகாரங்களையும் அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய அடிப்படையில் தான் எடுத்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி வரும்போது அதுல தன்னுடைய மனதுல எந்த ஒரு சஞ்சலமும் அவருக்கு வரக்கூடாது. என்ன இது, நாம இப்படி இல்ல நினைச்சுக்கிட்டு இருந்தோம், குர்ஆன் இப்படி சொல்லுத, ஹதீஸ் இப்படி சொல்லுத, இதையெல்லாம் நாம் எப்படி நடைமுறைப்படுத்துவது, சிக்கல் இருக்குத. இதையெல்லாம் நாம நடைமுறைப்படுத்தினா சொந்தக்காரங்கள்லாம் வந்து கோச்சுக்கிடுவாங்களே, ஊர்ல உள்ள பெரியவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரியா நினைப்பாங்களே என்ற எண்ணத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறார். இது ஈமான். இப்படிப்பட்டவர்கள் மூமின் என்று அல்லாஹ் சொல்கிறான். மூமின்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ் ரசூலின் படி, அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் நடக்க வேண்டும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், ஒமா கான லி மூமினின் வலா மூமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விவகாரத்திலே இதுதான் என்று ஒன்றை முடிவு செய்து விட்டால் அதுல சுய இஷ்டம் கொள்வது, அதை அப்படியே தூக்கி தூர வச்சுட்டு நம்ம இஷ்டத்துக்கு நடப்பது எந்த ஒரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிமை கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். உமை அஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ضل ضلالا முபீனா. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறாரோ அவர் பகிரங்கமான வழிகேட்டிலே விழுந்து விட்டார் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதுதான் வழி, இதுதான் வழிகாட்டுதல், இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படி நடக்க கூடாது என்று சொல்லிவிட்டால் அத மூமினான ஆணும் பெண்ணும் அப்படியே என்ன செய்யணும், ஏற்று நடக்கணும். அதை தூக்கி ஒரு புறம் வச்சுட்டு உங்க இஷ்டத்துக்கு நடக்க கூடாது. இது மூமின், இது மூமினுடைய தன்மை, இவன் மூமின் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாஸி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் தன்னுடைய பிள்ளையை நேசிப்பதை விடவும் தம்முடைய தந்தையை நேசிப்பதை விடவும் பிற மக்கள் யாவரை விடவும் என்னை அதிகமாக நேசிக்காத வரையில் மூமினாக முடியாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க உங்களுடைய தந்தையை எப்படி நேசிப்பீங்க, உங்களுடைய பிள்ளையை எப்படி நேசிப்பீங்க, இன்னும் பிற மக்கள் எத்தனையோ பேரை நேசிக்கிறீங்க, அவர்களெல்லாம் எப்படி நேசிக்கிறீர்களோ அதை விடவும் அதிகமாக நான் நேசத்துக்குரியவராக இருக்க வேண்டும். அப்பதான் நீங்க மூமின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹீஹுல் புகாரியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மூமின். அதே போல இந்த ஹதீஸ்ல ஹஜ்ஜத்துல் விதாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற அந்த ஹதீஸ் இதுவும் மூமின் தான். இப்படியும் ஒரு மூமின் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அது என்ன? ஒரு மூமின் என்று சொன்னால் மனிதர்கள் யாரை தங்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பாக நம்புகிறாரோ, இவரால் என்னுடைய உடைமைக்கு எந்த பங்கமும் வராது, இவரால் என்னுடைய உயிருக்கு எந்த பங்கமும் வராது என்று ஒருவர் யாரை முழுமையாக நம்புகிறாரோ அவர் மூமின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த பண்பாடும் ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டும், இந்த குணமும் ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டும். அவனால் பிறருடைய உயிருக்கும் உடைமைக்கும் எந்த பங்கமும் வரக்கூடாது. மனிதர்கள் அவரை நம்பணும். இவர் ஒண்ணும் செய்ய மாட்டார், என்னிடத்தில் இவர் கொடுக்கல் வாங்கல் செய்தால் என்னுடைய பொருளை அவர் ஒரு காலம் அபகரித்து விட மாட்டார், அநியாயமாக மோசடியாக எனது பொருளை அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார் என்கின்ற உறுதியான நம்பிக்கை வர வேண்டும். அவர் மூமின். என்னிடத்திலே அவர் வியாபாரம் செய்தால் என்னுடைய பொருளை எந்த விதத்திலும் அவர் அநியாயமான முறையில் எடுத்து விட மாட்டார் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வர வேண்டும். ஒருவரை பற்றி அவர் மூமின். என்னுடைய உயிருக்கும் இவரால் எந்த பங்கமும் வராது என்ற நம்பிக்கை மக்களுக்கு வர வேண்டும். அவர் மூமின் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அதே போல ஒரு முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிமுக்கும் இது போல பல்வேறு விளக்கங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கிறான், காலத்தில் ஆராபு ஆமன்னா குல்லம் துமினு வலாக்கின் கூலு அஸ்லம்னா. நபியே, இந்த கிராமவாசிகள் அவர்கள் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் அவர்களிடத்திலே, நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள், நம்பிக்கை கொண்டோம் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். நீங்கள் லம் தூமினு, நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை. வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
அதாவது நாங்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம், உங்களுக்கு எதிராக நாங்கள் கலகம் செய்ய மாட்டோம், அப்படி வேணா சொல்லுங்க. வலம்மா எதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் இறை நம்பிக்கை நுழையவே இல்லை. வயின் துதீஉல்லாஹ வ ரசூலஹு, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடந்தால் லா யலித்துக்கும் மின் அமாலிக்கும் ஷையா, அல்லாஹ் உங்களுடைய செயல்பாடுகளை அதற்குரிய நன்மைகளை குறைத்து விட மாட்டான். இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் மகத்தான கருணை உள்ளவனுமாக இருக்கிறான். சூரத்துல் ஹுஜராத் 49வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ ஒரு சாரார் நாங்கள் மூமின் என்று சொல்கிறார்கள், அல்லாஹ் அதை மறுத்து இல்லை அவர்கள் முஸ்லீம் என்று வேண்டுமானால் சொல்லிட்டு போட்டு. அந்த முஸ்லீம் என்ன, அது கட்டுப்பட்டு நடக்கிறது. உங்களுக்கு எதிராக நாங்க கலகம் செய்ய மாட்டோம், உங்க பேச்சை கேட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். அந்த மாதிரியான ஒரு கருத்துல அதுவும் இஸ்லாம் தான். அதே போல இன்னொரு ஒரு முறை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப இஸ்லாத்தினுடைய 5 அடிப்படை கடமைகளை சொல்லி விளக்கம் சொல்றாங்க. இதுதான் இஸ்லாம் அப்படின்னு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள் என்றும் சாட்சியம் சொல்வது, தொழுகையை நிலைநாட்டுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, ஹஜ் செய்வது என்று இஸ்லாத்தினுடைய அடிப்படை 5 கடமைகளை சொல்லி இதுதான் இஸ்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த 5 கடமைகளை யார் நிறைவேற்றுகிறாரோ அவர் முஸ்லீம் என்று இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதே போல இங்க இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் என்று சொன்னால் யாருடைய கையை விட்டும் நாவை விட்டும் பிற முஸ்லிம்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், அவர்தான் முஸ்லிம். அவருடைய கையால் நாவால், ஒருவருடைய கையால் நாவால் யாருக்கும் தொந்தரவில்லை என்று சொன்னால் அவர் முஸ்லீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்றாங்க. இதுவும் இஸ்லாம், இதுவும் இருக்கணும். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது அது இஸ்லாம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பது அது இஸ்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அப்படித்தான் நடந்தாங்க. என்ன சொன்னாலும் கேட்டு நடந்தாங்க. அல்லாஹ் எதை சொன்னாலும் அதற்கு மறுப்பேதும் இல்லாமல் கீழ்ப்படிந்து நடந்தார்கள். அது இஸ்லாம். இதுவும் இஸ்லாம். உன்னால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வரக்கூடாது, உன்னுடைய நாவால் தொந்தரவு வரக்கூடாது. திட்டுவது, சபிப்பது, கோள் சொல்வது, அவதூறு சொல்வது, புறம் பேசுவது, இன்னும் இது போன்ற தீமைகளை நாவால் செய்வது கூடாது.
அது வரக்கூடாது. கரத்தால் ஒருவரை அடிப்பது, காயப்படுத்துவது, கொலை செய்வது போன்ற விஷயங்கள், அவருடைய பொருளை அநியாயமான முறையில் அபகரித்துக் கொள்வது, இன்னும் இது போன்ற விஷயங்கள், கரத்தால் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்க வேண்டும், அவர்தான் முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல முஜாஹித், ஒரு போராளி யார், சிறந்த போராளி யார், அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தந்திருக்கிறார்கள். என்னுடைய அடுத்த உரையிலே சொல்லி நான் முடித்துக் கொள்வேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, போராளி யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலே தன்னுடைய மனதோடு போராடுகிறாரோ அவர்தான் முஜாஹித், ஒரு போராளி என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைவூர நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பல்வேறு காரியங்களை எடுத்து நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை விஷயங்களையும் நினைவு கூர்ந்து படித்து பாடம் பெறக்கூடிய ஒரு மாதம் துல்ஹஜ் மாதம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு போராட்டங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய மனதோடு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடிய விஷயத்திலே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து சென்றிருக்கிறார். எத்தனை கட்டளைகள்! வயது கால வயது தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபாத்தமஹும். இப்ராஹிமை அவருடைய இறைவன் பல்வேறு கட்டளைகளை கொண்டு சோதித்தான். இதை செய், அதை செய், அதை செய்ன்னு சொல்லி கடுமையான சோதனைகள், கடுமையான உத்தரவுகள் கொண்டு சோதித்தான். ஃபஅத்தம்மஹும், அவை அனைத்தையும் அவர் நிறைவேற்றினார், கீழ்ப்படிந்தார். மனசு ஒரு பக்கத்துக்கு போகும், அதை அப்படியே கொண்டு வந்து யார் சொல்வது, யார் படைத்தவன் சொல்லுகிறான், நாம் யார், அவனுடைய அடிமை.
அதை கேட்டு நடப்பதுதான் நம்முடைய கடமை என்று அந்த படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலே தம்மை அவர் ஈடுபடுத்திக் கொண்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். வஇது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறைவன் அவருக்கு நீ கட்டுப்படு என்று சொன்னால் உடனே அவர் என்ன சொல்வாரா? அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று அவர் கூறுவார். அல்லாஹ் சொல்கிறார். எள்ளுனா எண்ணெயா நிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல கட்டுப்படுன்னா என்ன வந்துட்டேன், என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், எதையும் செய்வதற்கு தயார் அப்படின்னு முன் வந்தாங்க. தன்னுடைய பிள்ளையை கூட அறுப்பதற்கு துணிந்தார்களா இல்லையா? எத்தனை கட்டளைகள் அல்லாஹ்வுடைய கட்டளைகள். தன்னுடைய குடும்பத்தை மனித சஞ்சாரமற்ற ஒரு இடத்திலே கொண்டு வந்து குடியமர்த்து என்று சொன்னார்கள், குடியமர்த்தினார்களா இல்லையா? இப்படி எத்தனையோ உத்தரவுகள் கீழ்ப்படிந்தார்கள். இது இப்படி அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிவதிலே தன்னுடைய மனதோடு செய்யக்கூடிய அந்த போராட்டம் தான் போராட்டத்திலேயே மிகச்சிறந்த போராட்டம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஃதலுல் ஜிஹாதி, ஜிஹாதிலேயே போராட்டத்திலேயே மிகச்சிறந்தது எது என்று சொன்னால் மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபி ஸாத்தில்லாஹி அஸ்ஸ வஜல், யார் அல்லாஹ் விஷயத்திலே தன்னுடைய மனதோடு போராடுகிறாரோ அவர்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தப்ரானியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இந்த காலகட்டத்திலே இதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம். அல்லாஹ் விஷயத்துல அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு உத்தரவாக இருந்தாலும் சரி, நாம் அதனை அலட்சியப்படுத்தாமல், இது அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய தூதனுடைய உத்தரவு, இதற்கு நாம் கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்று நாம் பழக வேண்டும். அதுதான் இந்த நேரத்தில் நாம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம். கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே சொல்கிறார், வல் முஹாஜிர். முஹாஜிர் யார் என்று தெரியுமா? முஹாஜிர்னு சொன்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவர்கள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் முஹாஜிர் தான். ஒரு ஊரை வெறுத்து இன்னொரு ஊருக்கு வருவது, வெறுத்தவர், துறந்தவர். இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல் முஹாஜிர் என்று சொன்னால் உண்மையில் மிகப்பெரிய துறவி யார் என்று சொன்னால், யார் பாவங்களையும் தீமைகளையும் துறக்கிறாரோ அவர்தான்.
என்று சொல்றாங்க. மற்றொரு அறிவிப்பிலே, சஹீஹுல் புகாரியினுடைய அறிவிப்பிலே, அல்லாஹ் தடை செய்தவற்றை விட்டும் எவர் துறக்கிறாரோ வெறுக்கிறாரோ அவர்தான் முஹாஜிர். எனவே அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள், பாவங்கள், தீமைகள், இவை அனைத்தையும் நாம் துறந்து ஒரு சிறந்த முஹாஜிராகவும் நாம் திகழ வேண்டும். ஒரு சிறந்த முஸ்லீமாக, மூமீனாக, முஜாஹிதாக, முஹாஜிராக நாம் திகழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த நன்னாளிலே நம் அனைவரையும் அல்லாஹ் அப்படி ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.